Hi friends, welcome to my channel. எல்லாருக்குமே ஹாப்பி ஓணம். எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த தடவை நாங்கள் வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 நாளாகவே க்ளீனிங் வேலையை தான் போயிட்டே இருக்குது, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா 2 ரூம் ஜன்னல் எல்லாமே க்ளீன் பண்ணி ஹால் எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து விட்டுருந்தேன். அது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி அப்லோட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா எப்படியோ கைப்பட்டு டெலீட் ஆகிடுச்சி. எப்படி டெலீட் ஆகிடுச்சுன்னே தெரியலை. சரி, அப்போ இன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுறத வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேனே. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹரிஷ் அப்பா வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாக்கா தான் ஓணம் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல வெரைட்டியாக சாதம்லாம் பண்ணி அந்த மாதிரி தான் சமைச்சு சாப்பிடுவோம். அதோட முடிஞ்சுது. ஒரு சில வருஷங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிஸ்டர் வந்து கொல்லத்தில் இருக்காங்க, அங்கே போய் தான் செலிப்ரேஷன் பண்ணுவோம். அது நல்லாவே என்ஜாய்மெண்ட்டாக போகும். இந்த தடவை போகணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இருந்தோம். அது வந்து போக முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்களுக்கு வேலை இருக்கிற காரணத்தினால போக முடியாமல் ஆயிடுச்சு. இந்த கிச்சன் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஆரம்பித்தது, கிட்டத்தட்ட 1:30 மணிக்கிட்டலாம் ஆயிடுச்சு. ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. வீட்டில் எதுவுமே நாங்கள் சமைக்கலை. இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் போய் சாப்பிட்ருந்தோம். அம்மா வீட்டில் முன்னக்கூட்டியே சொல்லிட்டேன், அம்மா எதுவுமே பண்ணலை, நான் அங்கே தான் இன்றைக்கி சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து கமுத்தி வச்சுட்டு கழுவி விட்டுட்டு போயிட்டோன்னா ட்ரை ஆயிரும், அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னக்கூட்டி அம்மாட்டே எல்லாமே சொல்லிட்டேன். நான் வந்து 6 மந்த்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா பாத்திரங்களுமே நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமா அந்த அஞ்சரை பெட்டி அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து 6 மந்த்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கழுவி நல்லா ட்ரை பண்ணி வெயிலில் வச்சு எடுத்துருவேன். மற்றபடி நான் வந்து ஒவ்வொன்றும் காலியாக ஆக அதை கழுவி ட்ரை பண்ணி அதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது தான். எனக்கு இந்த 6 மந்த்துக்கு ஒருக்கா இப்படி எல்லாமே டோட்டலாக எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கும்போது தான் எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஹரிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மில்க் ஷேக் பண்ணும்போது செவுரு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோவும் கொட்டிருச்சு. அதோட தடம் தான் அது அப்படியே அசிங்கமாக தெரியுது. மெயினாக நான் இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு காரணமே இதுதான் மெயினாக. ஏன்னா அது பார்க்குறதுக்கே அப்படி எல்லா இடமுமே அது வந்து செவரெல்லாம் கொட்டி அசிங்கமாக ஆயிடுச்சு. இன்றைக்கி ஃபுல்லுமே அவனை தான் அதை க்ளீன் பண்ண விட்டிருந்தேன். இதை நீ தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் இருந்தான். அது அவ்வளோவுமே சோப் போட்டு இந்த ஸ்க்ரப் வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தான். நான் வந்து இந்த வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 3 நாளாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து தான் செஞ்சுருந்தேன். நேற்று பார்த்திங்கன்னா 2 ரூமும் ஹாலு எல்லாமே ஓட்டடை அடித்து எல்லாம் க்ளீன் பண்ணி மாப் போட்டு ஜன்னல் எல்லாமே டஸ்ட் அடித்து விட்டு க்ளீன் பண்ணி மாப் போட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சிடணும். திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா பூஜை வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்னாக்கா செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது இல்லையா, நம்ம பூஜை பண்ணுறதுக்கு கணக்காக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எல்லாம் க்ளீனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா. அதனால தான் நான் அந்த மாதிரி, ஏன்னா மொத்தமாக எல்லாமே பண்ணிட முடியாது. கிச்சனை மட்டும் இப்படி தொட்டாலே போதும், அது ஒரு நாள் ஃபுல்லுமே ஆகிடும்.
ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம 6 மந்த்துக்கு ஒருக்காவாது டீப் க்ளீன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பாத்திரங்களுமே எடுத்து யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி எல்லா பொருட்களுமே கிச்சனில் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமானும் கண்டிப்பாக கிடையாது. அதில் யூஸ் பண்ணாத திங்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கரப்பான்பூச்சிகள் அந்த மாதிரி ஏதாவது ஃபங்கஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணும்போது கிச்சன் எப்போவுமே ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நம்மளுக்குமே ஒரு க்ளீனாக இருக்கும்போது எந்த ஒரு இடமே நம்ம க்ளீனாக இருந்தால் நம்மளுக்குமே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபீல் ஆகும். நீங்களும் எத்தனை நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் எனக்கு இன்றைக்கி தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், நான் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இனி எல்லாமே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இனி ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இனி குளிச்சுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு சாப்பிட போயிடுவோம். சாப்பிட்டுட்டு வந்து ஈவினிங்க்கு மேலே தான் நான் இது எல்லாமே ட்ரை ஆனதுக்கப்புறமா தொடச்சி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறமா நான் அதையும் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.